பொது தேர்தல் என்ற இந்த உயர்ந்திருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி.
கோவையில் வந்து பார்த்தீங்கன்னா சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள், இந்த தொழில் நிறுவனங்களை மேம்படுத்துவதற்காக, அந்த தொழில் செய்யக்கூடிய தொழிலாளர்களை பாதுகாப்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருந்த காலகட்டத்தில் தான் நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சுந்தராபுரம், குறிச்சிக்கு பக்கத்தில் சிட்கோ தொழிற்பேட்டை திமுக ஆட்சியிலே தான் உருவாக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, அண்ணா அண்ணா கூட்டுறவு சங்கத்தின் சார்பில் மோப்பரிபாளையம், சூலூருக்கு பக்கத்தில் மோப்பரிபாளையத்தில் வந்து ஒரு தொழிற்பேட்டை உருவாக்கப்பட்டது. இப்ப ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு கூட அந்த நலிவடைந்த அந்த தொழிற்பேட்டையை, சிறு குறு நடுத்தர தொழிற்பேட்டையை மேம்படுத்துவதற்காக நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் சுமார் இருபத்தி மூணு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி அந்த பணிகள் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன்.
தாய்மார்கள் பார்த்தீங்கன்னா இங்கேயே ஐம்பது சதவீதம் இருக்கு. அதுதான் ரொம்ப மிக முக்கியம். ஏற்கனவே தந்தை பெரியார் அவர்கள் நம்முடைய சாதனையை சொல்லி ஓட்டு கேட்கிற இயக்கம், உரிமையோடு ஓட்டு கேட்கிறார். உங்களுடைய தொண்டர்கள் நாங்கள், எங்களுக்காக அல்ல. இன்றைக்கு வந்திருப்பது காரணமே இந்த பிரச்சாரம். ஏன் பாசிச ஆட்சி மத்தியிலே பத்து ஆண்டு காலமாக மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிற உறுதிமொழியை கொடுத்து அதை நிறைவேற்றாத ஒரு மோசடி ஆட்சி இருக்கிறது, அதுதான் காவி ஆட்சி, அதுதான் பிரதமர் மோடி தலைமையில் இருக்கக்கூடிய ஆட்சி என்பதற்காக தனிப்பட்ட முறையில மோடிக்கு நமக்கு என்ன ஏதாவது வாய்ப்பா வாய் வாய்க்கால் தகராறா, வரப்பு தகராறா, அல்லது தனிப்பட்ட முறையில் ஏதாவது வெறுப்பா? கிடையாது. மிக முக்கியமா அவர்கள் ஒரு ஜனநாயகத்துல, நம்முடைய நாடு ஜனநாயகம், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் போன்றவர்கள் அரும்பாடுபட்டு நமக்கு கொடுத்த அரசியல் சட்டத்தின் கீழே உங்களுக்கெல்லாம் தெரியும், சுருக்கமா சொல்றேன். அப்படிப்பட்ட அந்த ஒரு அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஒரு அரசு, இறையாண்மை, இந்த இறையாண்மை மக்களிடம் உங்களிடம் இருக்கக்கூடிய அதிகாரம் எங்க இருக்குன்னா மேல இருக்கிறவங்களுக்கு இல்லை, அமைச்சர்கிட்ட இல்லை, நாடாளுமன்றத்தில் இல்லை. அரசியல் சட்டப்படி நான் சொல்றேன், ஒரு வழக்கறிஞர் என்ற முறையில உங்களிடம் இருக்கிறது, மக்களிடம் இருக்கிறது. அந்த மக்கள் வாழ வேண்டும், அந்த மக்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்காகத்தான் நண்பர்களே மிக முக்கியமாக இருக்கக்கூடிய செய்தி என்னவென்றால் தேர்தல் ஜனநாயகம். ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஏன் தேர்தல் வருது?
மக்கள் அவர்களுக்குரிய அளவிற்கு தங்களுடைய வாக்குரிமைகளை பயன்படுத்தணும். அது மட்டுமல்ல, வி பி சிங் சமூக நீதி காவலர் தலைமையில இருபத்தி ஓரு வயதாக குறைந்தபட்சம் இருந்த வயதை பதினெட்டு வயதாக குறைச்சார். ஏன்னா இளைஞர்கள் பங்கேற்றணும், மாணவர்கள் பங்கேற்கணும், அதே மாதிரி மகளிர் பங்கேற்கணும் என்று சொல்லி மற்ற நாடுகளில் மகளிருக்கு அவ்வளவு உரிமை இல்லாத இருந்தது. ஏன் அதுவே வேண்டாம், நேரம் இல்லாததால வேக வேகமாக சொல்லிட்டு போறேன். உலகத்துல மற்ற பகுதிகளெல்லாம் வராத நேரத்தில் ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாலேயே, அதாவது நூத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாலேயே பெண்களுக்கு வாக்குரிமை கொடுத்த ஒரே இயக்கம் நீதி கட்சி என்று நம்முடைய திராவிடர் இயக்கம்.